இன்றைக்கு திராவிடத்தை ஓட ஓட விரக்கட்ட குடிக்கிற நேரம் நெருங்கிவிட்டது பிராமணர்கள் என்பவர்கள் வந்த தான் இந்த நாட்டில் சாதி உண்டு பண்ணிட்டான் சொல்றது தப்பு அம்பேத்கர் பேர சொல்லி வயிறு வளர்க்கிற இந்த கல்சடிகள் அம்பேத்கர் நான் சொல்ல முடியும் முழுக்க முழுக்க பிராமணர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த பிராமணர்கள் எங்க இருந்து வந்தவர்கள் இல்லை அவர்கள் வந்தியார்கள் இல்லை இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள் அம்பேத்கர் எழுத இந்து அறநிலையத்துறை என்கின்ற ஒரு துறையை ஏற்படுத்தி அதன் மூலமா கோயில்களுக்கு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் பிடிக்கிட்டான் ஏமாத்தி அந்த சொத்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டான் இன்னைக்கு அவன் போடுற பிச்சையில போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்து மாதிரி இன்னைக்கு நிலைமைக்கு மாறப்பட்டு பிராமண சமுதாயத்திற்கு கூடிய குடும்பங்கள் மிகப்பெரிய வறுமையில வாடுறத எங்களால கண்ணால பார்க்க முடியும் நீங்க ஸ்டாலின கேட்டீங்கன்னா திராவிட மாடல் என்னடான்னா திராவிட மாடல் என்னடா விளக்கம்னு சொன்னா நீ கேள்வி கேட்கிறீல அதுதான் திராவிட மாடல் நீ பேசுறீல அதுதான் திராவிட மாடல்ங்கிறான் ஆக இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரர்கள் கூட்டத்தில் நாம் எல்லாம் தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் ஆரியர் எதிர்ப்பு அப்படிங்கிறத பண்ணி இன்னைக்கு அது ஆரியர் எதிர்ப்பு என்பது பிராமண எதிர்ப்பா மாறி இன்றைய சமுதாயத்தை சின்னாப்பினமாக்கிட்டான் மிக கேவலமா கேவலப்படுத்துறது எவ்வளவு தூரம் மாமிகளை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறது விடுதலைச் சிறுத்தை பொதுச்சாளராக இருந்தேன் டிவி பார்த்துட்டு இருப்பேன் தொடர் கொஞ்சம் டிவியை நிப்பாட்டுங்க நான் தொழுக போறேன் அப்படின்னு சொல்லுவான் ஏன்னா இவன் கரெக்டா அதை இதை ஃபாலோ பண்றானே இப்போ நமக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு அப்பதான் செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது இங்கே மயிலாப்பூரில் வந்து கருணாநிதி ஓட்டு கேட்கணும் போது எனக்கு ஒரு ஐம்பது பிராமணர் இருந்தா தேவலான்னு அனுப்பப்பட்ட வரலாறு இருக்கேன் ஆனால் மீண்டும் நாம் அது மாதிரி தப்பு என்பதை கூடாது இந்த திராவிட வாதிகளை விரட்டி அடிக்க பொருத்தம் வருவான் வருவான்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அந்த வகையில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தலைவனாக எம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக இங்கே வருகை கொடுத்திருக்கிறார் என் பேர நாளைக்கு சொல்லிட்டு அண்ணாமலை என்ன திரும்ப ஏதாவது கூடல்ல மாட்டி விட்டு என்ன வந்து ஜெயிலில் வச்சிருவாரா அப்படின்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கா ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கம்பிய பொன்முடி எப்படுத்ததுல அடிப்பட்டு அடித்தட்டு சமுதாயமா இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தில் பிறந்த நான் இன்னைக்கு அதையும் பார்த்து கண்ணீர் வடிக்கிற நிலை நான் உணர்ந்திருக்கிறேன் பல அதாவது ஏன் காரணம் என்னன்னா இருந்து பூசாரிகளா இருந்தாங்க நிறைய பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை என்கின்ற ஒரு துறையை ஏற்படுத்தி அதன் மூலமாக கோயில்களுக்கு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் பிடிக்கிட்டான் எல்லாம் ஆட்டை அவங்களும் வந்து ஏமாற்றி அந்த சொத்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டான் இன்றைக்கி அவங்க போடுற பிச்சைல போட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி இன்னைக்கு நிலைமைக்கு மாலைச்சு எனவே தான் பிராமண சமுதாயத்திற்கு கூடிய குடும்பங்கள் மிகப்பெரிய வறுமையில் வாடுறதை எங்களால் கண்ணால் பார்க்க முடியும் ஒன்று ரெண்டு உயர்வா இருக்கிறது இருக்கு ஆனாலும் கூட இப்படி ஒரு உள்ள ஒரு சமூகமாக மாறி இன்றைக்கு எப்படி இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய எப்படி அந்த மக்கள்லாம் உலகம் முழுக்க சிதறடிக்கப்பட்டு கிடந்தார்கள் அவர்கள் பல்வேறு முயற்சியின் அடிப்படையில் இன்னைக்கு ஒன்றாக்கி ஒரு தனக்கென்று ஒரு இஸ்ரேல் என்கிற நாட்டை உருவாக்கிய ஒரு பெருமையை நாம் பார்க்கிறோம் அது மாதிரி பிராமண சமுதாயம் உலகம் முழுக்க செதறி இன்னைக்கு போய் போயிட்டாங்க அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இந்த நாட்டில் அது குறிப்பாக தமிழகத்தில் உருவான திராவிடக் கொள்கை திராவிடம் திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கை ஆனா உள்ளபடியே திராவிடம்னா என்ன அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய அவரு அண்ணன் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு பிற்பாடு வரும் அவன் பையனா இருந்தாலும் சரி திராவிடம்னா என்னன்னே தெரியாது அதுதான் அவங்களுக்கு உள்ள நீங்க ஸ்டாலின கேட்டீங்கன்னா திராவிட மாடல் என்னடா நீ கேட்கிறீங்கள அதுதான் திராவிட மாடல்ங்கிறான் திராவிட மாடல்னு என்னடா விளக்கம்னு சொன்னா நீ கேள்வி கேட்கறீங்கள அதுதான் திராவிட மாடல் நீ பேசுறீங்கள அதுதான் திராவிட மாடல்ங்கிறான் ஆக இப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்காரர் கூட்டத்தில் நாம் எல்லாம் தலைமையேற்று நடத்திக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எனவே இந்த திராவிட மாடல் எங்கிருந்து வந்துச்சு யோசிச்சு பாருங்க கால்டுவல்ங்கிற ஒரு பாதர் இந்த நாட்டுக்கு உள்ளே வந்து அவன் வந்து அந்த ஆள் மொழி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு போய் அது பல்வேறு மொழிகளை ஆராய்ச்சி பண்ணினதில் தமிழ் தெலுங்கு மலையாளம் துளுவம் இப்படி பல்வேறு மொழிகளை ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆள் ஒரு பேர் வச்சான் இது எல்லாத்துக்கும் பேர்த்து இது சேர்த்து இதுக்கு வந்து திராவிடம் மொழிகள் அப்படின்னு இந்த சிக்கல் எங்க போய் முடிஞ்சுதுன்னா திராவிடம்ங்கிற அந்த ஒரு கான்செப்ட்டை உருவாடுறதுனால ஆரியம்ங்கிற ஒரு கோட்பாட்டம் உருவாக்க வேண்டிய நிலை எனவே ஆரியம் திராவிடம் இந்த நாட்டில வந்துச்சு இதற்காகவே கட்சி இயக்கம் சமூகங்கள் அப்படின்னு திரண்டி ஆரியர் எதிர்ப்பு அப்படிங்கிறத பண்ணி இன்றைக்கு அது ஆரியர் எதிர்ப்பு என்பது பிராமணன் எதிர்ப்பா மாதிரி இன்றைய சமுதாயத்தை சின்னாபுணமாக்கிட்டான் அதோட மட்டும் இல்லை மிக கேவலமா கேவலப்படுத்துறது எவ்வளவு தூரம் ஆணைகளை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறது இப்படிப்பட்ட ஒரு சூழல் உருவானது நான் கூட வந்து பல சந்தர்ப்பங்கள்ல நம்ம அண்ணன் வலசை ஜெயராமன்லாம் கூட சொல்லுவேன் ஏன்னா ஒரு வழக்கு போட்டா என்ன நான் போட முடியாது நான் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஆனா நீங்களே போடலாம்ல ஏன்னா அது தைரியம் குறைவா இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் வருத்தம்தான் ஆனாலும் கூட இன்னைக்கு எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை வந்துருச்சு அதாவது ஒரு சமூகத்துல நீ சமூக நீதி பேசுற சமூகத்தை வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிறத தப்புன்னு சொல்ற அப்படின்னு சொன்னா ஒரு பிராமண சமுதாயத்தை கேவலப்படுத்துவதும் தவறு தானே கேவலம் நீ அப்படி அப்படி இருக்கும்போது நீங்க வந்து சொல்லலாம் ஆக இவற்றை நாம் நீதி நீதிமன்ற வாயிலா தம்பி சூர்யா சொன்னது மாதிரி எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு ஆகவே பிராமண சமுதாயத்தை இன்றைக்கு கொச்சைப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் என்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு குறைஞ்சிரு கொஞ்சம் கொஞ்சம் வந்து தான் குறைஞ்சிட்டு வருது அந்த குறைவதற்கு காரணம் ஒரு எதிர்ப்பு நிலை உருவானதனால தான் நான் கூட கடந்த காலங்களிலே இந்த ஆரிய திராவிடத்தை பற்றி பேசினவன் அதோடு ஆரியம் ஆரியம்தான் இந்த நாட்டுக்கு வந்து சாதியத்தெல்லாம் உண்டு பண்ணி அந்த ஆரியர்கள் பிராமணர்கள் வந்த பிற்பாடு தான் இந்த நாட்டில் இவ்வளவு கேவலமும் நடந்து போச்சு சொல்லி இன்றைக்கும் இந்த திராவிட புரட்டாளர்கள் திராவிட மாய்மாலக்காரர்கள் எழுதி வச்சுக்கிட்டு இருக்க வரலாறு இன்னைக்கு இருக்கு நான் கூட அப்படிதான் ஒரு காலத்துல இருந்தேன் அதுவும் அதை விட கம்யூனிசம் முதல்ல அப்புறம் தலித்தியம் அப்புறம் இன்னைக்கு வந்து நான் மாற்றம் பெற்று இன்னைக்கு வந்திருக்கிறேன் ஆனா அந்த ஆரியம் அந்த அந்த கான்செப்ட்ல ஏற்றுக்கிட்ட மூளை இருக்கு முகம் மோசமாக இருந்தது எதிரான கருத்துக்கள் அப்படித்தான் இன்னைக்கு எல்லா மூளையும் ஆக்கி வச்சிருக்கிறான் பல்வேறு நபர்களுக்கு ஏற்றி வச்சிருக்கிறான் எது திராவிடம் என்கின்ற அந்த கருத்து அது ஆறு எதிர்ப்பு கொண்டு போய் நம்மளை விட்டுருக்கு என்ன விட்டுருக்கு தான் வாழ்ந்தேன் நான் எனக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா இந்த அரசாங்கம் எடுத்து நான் எடுத்த பல்வேறு விஷயங்கள்ல இரண்டு வழக்குகளை நான் சுமந்தேன் ஒரு ரெண்டுமே வெடிகுண்டு வழக்கு தான் அதுல ஒரு வழக்கில் மூணு வருஷம் அதில் தூக்கு தண்டனை வரைக்கும் போனவேன் அந்த இருந்து திரும்ப வெளியில வந்தேன் திரும்ப தடாவில் ஒரு வழக்கு தான் என்ன தடா பெரிய கூட சொல்றதுக்கு காரணம் அந்த வழக்கில் உள்ள போனதுக்கு பிற்பாடு நான் சிறையில் இஸ்லாமிய நண்பர்களோடு நான் அங்க சிறையில் இருந்தேன் அப்ப அந்த இஸ்லாமியர்களை பார்த்தேன் அஞ்சு வேலை தொழுகிறது குரானை படிக்கிறது பல்வேறு அந்த அவங்களுடைய அந்த பழக்க வழக்கங்களை பார்த்தேன் எனக்கு ஒன்றுமே இல்லை நான் பாட்டுக்கே ஏதாவது கம்யூனிஸ்ட் புஸ்தகம் அந்த பக்கம் பெரியாரிசா இப்படிலாம் படிச்சுட்டு உட்காந்துருப்பேன் ஆனால் அவன் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தான் அப்போ எனக்கு உள்ள ஒரு சொருக்குன்னு எனக்கு ஒரு பெரிய இது நான் அவன் டிவி பார்த்துக்கிட்டு இருப்பேன் தொடர் கொஞ்சம் டிவியை நிப்பாட்டுங்க நான் தொழுக போகிறேன் அப்படின்னு சொல்லுவான் ஏடா இவன் கரெக்டாக அதை இதை ஃபாலோ பண்ணுறானே இப்போ நமக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு அப்போதான் தான் செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது ஏன்னா இவன் கரெக்டாக இருக்கான் நான் யாரு அப்போ நான் வந்து கம்யூனிஸ்டுன்னு சொல்லிக்கிறேன் அல்லது திராவிடவாதின்னு சொல்லிக்கிறேன் ஆனால் எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இல்லையா எனக்கு ஒன்றும் ஒரு கல்ச்சர் கிடையாதா அப்படின்னு கேள்வி எனக்குள்ளே வருது ஏன்னா ஏற்கனவே ஒன்று இல்லைன்னு ஆக்கி வச்சுட்டா இந்த கம்யூனிசம் பேசுகிறவனும் திராவிடம் பேசுகிறவனும் ஆனால் இந்த இஸ்லாமிய நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தை பார்க்குற பொழுது எனக்குள் ஒரு கேள்வி வருது அதற்கு அடுத்தது நான் நிறைய விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச்செயலராக பிறந்தேன் அப்போ அந்த அதுக்கான அறிக்கை எழுதும் போது அதுக்கான படிப்பு நிறைய தேடல்களும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த காலகட்டத்தில் தான் இந்த சந்தர்ப்பம் வந்து ஆரிய இந்த நாட்டில் சாதியை உண்டு பண்ணிவிட்டான்னு சொல்றது எங்க இருந்தது எல்லா திராவிட கருத்தாளர்களும் இப்படிதான் கட்டி வச்சிருக்கிறான் அது நாசி கந்தயா பிள்ளையா இருந்தாலும் சரி அது வேறு அப்பா துறையாக இருந்தாலும் சரி அது இன்னும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் கூட ஆரியம் வந்ததுக்கு தான் இங்க வந்து இவ்வளவு சிறைவு நடந்ததுன்னு சொல்றான் ஆனால் நான் பல்வேறு தேடல்களுக்கு பிறகு எனக்கு கண்ணு தெரிஞ்சதுன்னு நான் சொல்லுவேன் எங்க அப்படின்னு சொன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூலை நான் படித்தேன் அம்பேத்கருடைய நூலில் சூத்திரர்களும் எதிர்ப்புரட்சியும் என்கின்ற ஒரு தலைப்பு அதுல அந்த சூத்திரர்களும் எதிர்ப்புரட்சியும் தலைப்புல அவர் சொல்றாரு ஆரியம் என்பது ஒரு சாதி இல்லை ஆரியம் என்பது ஒரு இனவில்லை ஆரியம் என்பது ஒரு கல்ச்சர் அது ஒரு பண்பாடு ஐயாவன் என்று அவர் எழுதியிருந்தார் எனக்கு அப்படி வாரி தூக்கி போட்டுச்சு ஏன்னா ஆரியங்கிறது ஒரு பண்பாடுங்கிறான் ஒரு ஒரு கல்ச்சர் இவன் வந்து ஆரியம் என்பது ஒரு பிராமணர் சாரியை சொல்லிட்டானு அப்படிங்கிற ஒரு தன்மை அப்போ மாறுது எனக்கு அதுக்கு ஒரு பாடு உள்ளே ஆய்வு பண்ணான் எல்லாருமே ஆரியம் தான் பண்படுத்தப்பட்டவர் எல்லாருமே ஆரியர்கள் தான் எனவே அதுக்கு நிறைய எவிடன்ஸ்லாம் கொடுக்குறாரு அதன் பிறகு தான் புரிஞ்சிக்கிட்டு ஆரியம் என்பது ஒரு பண்பாடெற்றவரை அது ஒரு சாதி இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் அடுத்தது இன்னொரு தலைப்பில் பட்டு எழுதுறாரு இந்தியாவில் சாதிகள் முதல்ல வந்து சூத்திரங்களும் <laughs> எதிர்கொளிச்சிக்கிற <laughs> தலைப்பில் அதை பார்த்தேன் அதுக்கு இந்தியாவில் சாதிகள்ங்கிற ஒரு தலைப்பில் அம்பேத்கேதான் எழுதுறாரு அதை பார்க்கும் பிராமணர்கள் என்பவர்கள் வந்த பிற்பாடு தான் இந்த நாட்டில் சாதி உண்டு பண்ணிட்டான்னு சொல்றது தப்புன்னு சொல்லி அதில் எழுதுகிறார் அதையும் புரிஞ்சுக்கிட ஆக அம்பேத்கரிசம் பேசுறேன் அம்பேத்கரிசம் இயக்கம் அம்பேத்கர் பேர சொல்லி வயிறு வளர்க்கிறேன் அம்பேத்கர் படிக்கலாம் அம்பேத்கர் எனக்கு கண் திறந்தது ஒளி பிறந்தது அதன் பிறகு என் வாழ்நாள் என்னைக்கு படிச்சது அன்னையில இருந்து அதையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி போட்டுக்க முழுக்க பிராமணர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் அதோட அவர் எழுந்தார் இந்த பிராமணர்கள் எங்க இருந்து வந்தவர்கள் இல்லை இல்லை இந்த அம்பேத்கர் எழுத ஒரு மொழி ஆராய்ச்சி அல்லது மொழி மாநிலங்களுடைய பிரச்சனைகளை எழுதுகிற போது ஒரு தலைப்புல எழுதுகிறார் சென்னை பார்ப்படனும் சென்னை பறையணும் ஒரே கோகோத்தரத்தை சேர்ந்தவர் என்று எழுதி வைத்திருக்கிறார் அம்பேத்கர் ஆக இவற்றையெல்லாம் படிக்கிற பொழுதுதான் பிராமணர்கள் நம்மவர்கள் பிராமணர்கள் வேறு நாட்டுக்காரர்கள் அவர் வந்தியர்கள் இல்லை எனவே அனைவரும் ஒரு தொப்புடி உறவாக பல்வேறு வேலை பங்கீட்டின் கிடக்கிறோம் என்கிற செய்தியை நான் உணர்ந்து கொண்ட பிறகுதான் அதற்கான வேலை திட்டங்களை நிறைய நான் பண்ணினேன் அதன் பிறகுதான் கம்யூனிசத்துக்கும் பல்வேறு தீவிர அமைப்புகளுக்கும் தலித்யத்தின் பேசுறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு காஞ்சி மடத்தில் சரணாகதி அடைந்தேன் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் அதன் பிறகுதான் எனக்கு காஞ்சி பெரியோர் மூலம் தொடர்பு தயானந்த சரஸ்வி மூலம் அவர்களுடைய அவருடைய ஆசீர்வாதம் இப்படி வளர்ந்து இன்றைக்கு இந்த இந்து சமுதாயத்திற்கும் பணி செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் என்னை இணைத்துக் கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்டியலினுடைய மாநில தலைவராக இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கிறேன் அருமை பெரியோர்களே இன்றைக்கு இந்த திராவிட மாய்பாளர்கள் திராவிட எழுத்தாளர்கள் இன்றைக்கு திராவிடம் என்கிற பெயரிலே இந்த நாட்டை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பிராமண சமுதாயத்தை எப்படியா இருந்தாலும் பயன்படுத்திக்குவான் ஒரு தடவை இங்கே மயிலாப்பூர்ல வந்து கருணாநிதி ஓட்டு கேட்கணும் போது எனக்கு ஒரு ஐம்பது பிராமணர் இருந்தா தேவலான்னு சொல்லி அனுப்பி அனுப்பப்பட்ட வரலாறு இருக்கேன் ஆனால் மீண்டும் நாம் அது மாதிரி தப்பு இன்னொரு செஞ்சிடக்கூடாது ஏன்னா தம்பி சூர்யா சொன்னது மாதிரி தென் சென்னையில பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு பிராமணர் சமுதாயம் ஓட்டு இருக்கு அப்படி இருக்கும் பொழுது ஏன் நம்ம தோக்க முடியும் அவங்களை தோக்கடிக்க முடியாது அவர்களுக்கு பாடம் போட்ட முடியாது அப்படிங்கிற செய்தியை சொன்னார் அதோடு நம்முடைய நாராயண ஐயா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொகுதியிலும் குறைந்தபட்சம் எட்டாயிரம் வாக்குகளாது பிராமண சமுதாயத்துடைய வாக்குகள் இருக்கிறதுங்கிற செய்தியை சொன்னார் எனவே அருமை சகோதர சகோதர சகோதரிகளே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சிறுபான்மையினர் வாக்கு வங்கிகளை திரட்டுவதற்கு தான் பாக்கெட்ல இருக்கிறதா அவன் கணக்கில் எடுத்துக்கிறான் அதே மாதிரி பட்டியல் சமுதாயத்தில் வாக்குகளை தான் பாக்கெட்ல இருக்கிறதா கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இன்றைக்கு ரொம்ப மமதில் இருக்கிறான் இவற்றை தவிடுபடி ஆக்கணும்னு சொன்னா நாம் ஒன்றாக வேண்டும் பிராமண சமுதாயம் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும் இன்றைக்கு இந்த சமுதாயத்துல இந்திய சமுதாயத்துல இன்றைக்கு இப்படிப்பட்ட திராவிட மாய்மாளர்கள் இன்றைக்கு கேடுகட்ட ஒரு சமுதாயத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த சமுதாயத்தை ஒழுங்குபடுத்தணும் ஒன்று திரட்டாக வேண்டும் இவர்களுக்கு தேர்தல் வழியாகத்தான் நாம் பாடம் புகட்ட முடியும் அந்த வகையிலே பிராமண சமுதாயம் தங்களை ஒன்று திரட்டி கொண்டு இந்த சமூகத்தை பாதுகாக்கிற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுப்பது தான் நாம் இன்றைக்கு பிராமணர்களாக இருந்தாலும் சரி இந்து சமுதாயத்தினுடைய பாதுகாப்பாக இருந்தாலும் சரி பார்க்க முடியும் அந்த வகையில் தான் இன்றைக்கு கூட வகையில இயங்கிக்கிட்டு இருந்தோம் அதாவது இந்த தமிழ் நாட்டில் இந்த திராவிட மாய்மாலர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தரணும் நாங்களூட ஒரு காலத்திலிருந்து நானும் பல்வேறு வகையில முயற்சி எடுத்தேன் இன்னைக்கு கூட வந்து இந்த மூலப்பத்திர விஷயம் வந்திருக்கு அதாவது முரசொலி அவன் வந்து பட்டியல் சமுதாயத்தினுடைய நிலத்தை ஆட்டை போட்டு அங்கே வந்து புற சொல்லி அலுவலகம் கேட்டிருக்கிறான் அது ஒரு பக்கம் வழக்கு போட்டு இருக்கோம் இப்போ கூட இன்னைக்கு வழக்கறிஞர்கிட்ட பேசினார் அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்து ஆனாலும் கூட இன்றைக்கு காலத்தின் தேவையா இந்த திராவிட வாதிகளை விரட்டி அடிக்கம் வருவான் வருவான்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம் அந்த வகையில் தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு தலைவனாக எம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக இங்கே வருகை வந்திருக்கிறார் எனவே அண்ணாமலை வந்ததற்கு பிறகு திமுக அல்லன் கொலை நடுக்கங்க ஒரு வயலுக்கும் தூக்கம் இல்லைங்க யாருக்கும் தூக்கம் இல்ல மட்டும் மட்டுமல்ல நான் கூட பல கூட்டங்கள்ல சொல்லுவேன் அதாவது திமுக மந்திரிகள்லாம் தினமும் படுத்த உடனே வேண்டிக்கிறான் திருவண்ணாமலை இருக்கிற அண்ணாமலை ஒருத்த வேண்டிக்கிறான் அடுத்து ரெண்டாவது பிஜேபி அண்ணாமலையை வேண்டிக்கிறான் ஏன் காரணம் அந்த என் பேர் நாளைக்கு சொல்லிட்டு வரா அண்ணாமலை என்ன திரும்ப ஏதாவது கூடல்ல மாட்டி விட்டு என்ன வந்து ஜெயில வச்சிருவாரா அப்படின்னு எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கான் ஏற்கனவே செந்தில் பாலாஜி உள்ள கம்பிய எண்ணிக்கிட்டு இருக்காரு அடுத்தது பொன்முடி எப்ப போக போறாரா இருக்க போறாரான்னு தெரியல அடுத்தது பல மந்திரிகள் இன்னும் லைன்ல இருக்கிறான் இதே மாதிரி ஒரு கொலைநடுக்கத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு அண்ணாமலை கொண்டிருக்கிறார் எனவே அவருடைய வலுப்படுத்துவதற்கு இந்த பிராமணர் சங்கம் ஒத்துழைப்பு வேண்டும் என்ற வேண்டி இன்றைக்கு ஒரு விஷயத்தை இங்கு கூறிக்கொண்டாக வேண்டும் பட்டியல் சமுதாயத்தை தந்த நாங்கள் மட்டுமல்ல கோட்ச அம்பேத்கர் என்று சொல்கிறேனே அம்பேத்கர் என்கிற பெயரே பிராமணர் சமுதாயத்தினுடைய ஒரு ஆசிரியர் பெயர் ஆனால் அவருடைய பேரு பீமாராவ் தான் அவருடைய பீமாராவ் என்பதை மாற்றி தனது ஆசானான பிராமண சமுதாயத்தை சேர்ந்த அம்பேத்கருடைய பெயரை தனக்கு வைத்துக் கொண்டு இன்றைக்கு வளம் வந்தார் நாங்கள்லாம் பேரு சொல்லும் போது பீமாராவ் யாரும் சொல்றது இல்லை அம்பேத்கர் தான் சொல்றோம் அம்பேத்கர் யாரு பிராமண சமுதாயத்து ஆக நாங்க சொல்லுவதெல்லாம் பிராமண அம்பேத்கர் தான் சொல்லிக்கிட்டு ரெண்டும் சேர்ந்து கலவையாக மாறிவிட்டது எனவே நாம் இருவரும் அதாவது பட்டியல் சமுதாயமும் பிராமண சமுதாயமும் ஒன்று இணைந்து செயல்படும் பொழுதுதான் இது சமுதாயத்தை மாற்றி முடியும் நான் கூட சொல்லுவேன் மேன் பவர் மசில் மசில் பவர் இங்க பிரைன் பவர் ரெண்டு ஒன்னாகணும் ஒன்னாக அந்த நாட்டை தூக்கி எறிஞ்சிடலாம் இந்த திராவிட வாழ்களை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன் எனவே அந்த வகையில் நான் ஒரு வேண்டுகோளை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வைப்பதை இங்கு வைத்துவிட்டு விடைபெற விரும்புகிறேன் அதாவது ஒரு சமுதாயம் நெருக்கடிக்குள்ளாக வரும் பொழுது ஒரு சமுதாயம் இக்கட்டுக்குள்ளாகிற பொழுது ஒரு சமுதாயம் மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற பொழுது அந்த நேரத்தில் அறிவாளியான சமுதாயம் முன்னாடி வந்து வழிகாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது என்று அம்பேத்கர் சொல்கிறார் அந்த வகையிலே பிராமண சமுதாயமானது ஒரு முன்னேறிய அதாவது ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு சமுதாயமாக நான் பார்க்கிறேன் அந்த வகையிலே இன்றைக்கு திராவிடத்தை ஓட ஓட விறக்க நேரம் நெருங்கிவிட்டது காரணம் இன்றைக்கு மத்தியிலே நமது நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமை தமிழகத்து அண்ணாமலை அவர்களுடைய தலைமை இந்த நேரத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பும் அரவணைப்பும் இருக்கிற பொழுது ஆலோசனையும் வழங்குகிற பொழுது தமிழ்நாட்டில் திராவிட மாய்மாலவர்களை ஓட ஓட வளர்த்துகிற நிலை உருவாகும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களுடைய இந்த பிராமண சங்கத்தினுடைய பத்தாவது ஆண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பு நமக்கு மகிழ்ச்சியோடு என்னுடைய நன்றியை தெரிவித்து விரைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்